Thiruppavai 8. கீழ்வானம் வெள்ளென்று. ஆண்டாளும் ஆய்ச்சியர் பெண்களும் பாவை நோன்புக்கு குழுமியிருக்க கிருஷ்ண பக்தையான பெண் ஒருத்தி இன்னும் வரவில்லை. கூடியிருந்து குளிர்தலையே விரும்பும் ஆண்டாள் அவளை எழுப்புகிறாள். பெண்ணே, எழுந்திரு, கீழ்வானம் வெளுத்து விட்டது என்கிறாள். அதற்கு அந்த பெண், அது சந்திரன் போன்ற உங்கள் முக ஒளியின் பிரதிபலிப்பு என்கிறாள். இதோ பார், எருமைகள் சிறுவீடு மேய போய்விட்டன. அதிகாலையில் பனிபடர்ந்த பசும் புல்லை மேய்வதனால் எருமைகள் பாலை நன்றாக சுரக்கும். கோலால் ஆனிரை மேய்த்த கோவலர்கோ அவன் குலம் அல்லவா? அவர்கள் ஆனிரை வளர்ப்பதில் வல்லவர்கள் என்றும் தினமும் காணும் காட்சியை சொல்கிறாள். விடிந்து விட்டது என்றால் மீதம் உள்ளோர் எங்கே என்று அந்த பெண் கேட்க, மிக்கு உள்ளவர்கள் எல்லாம் பாவைக்களத்திற்கு வந்துவிட்டனர். கண்ணனை காண புறப்பட்ட அவர்களை போகாமல் தடுத்து நிறுத்தி உன்னை அழைத்துச் செல்ல வந்தோம். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் என்கிறாள். அவர்களெல்லாம் தேவாதி தேவனை, கேசிகனை மாவாய் பிளந்தவனை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அன்று கம்சனுடைய மல்லர்களையும் பின்னர் நூற்றவர் தலைவன் அனுப்பிய மல்லர்களையும் வென்றவனை ஒருங்க மல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் என்றும், மல்லரை அட்டு மாள கஞ்சனை மலைத்துக் கொன்று பல்லரசு இந்து வீழ பாரத போர் முடித்தாய் என்று திருமங்கையாழ்வார் சொல்வது போல் மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவன் வரும் முன்னர் நாமே சென்று கண்ணனை சேவித்து நம் பாவை நோன்புக்கு அங்கமான பறையை பெற வேண்டும். அப்படி அவனை சந்திக்கும் போது அவனை விரும்பும் அவனுக்கு பிடித்தமான நீ எங்களுடன் வர வேண்டும். அவன் கேட்கப் போகும் கேள்விகளுக்கு எங்கள் தோழியான நீ மிடுக்குடன் பதில் சொல்ல வேண்டும் என்று பாவை கோஷ்டிக்கு வலு சேர்க்கும் இப்பெண்ணை கோதுகலமுடைய பாவாய் என்று அழைக்கிறாள். அப்படி நாமாக செல்லும் போது அவன் ஆஹா என்று மெச்சி நாம் கேட்கும் முன்னர் அவனே நம் குறைகளை ஆய்ந்து அருள்வான். பாவை கோஷ்டிக்கு வலு சேர்த்து ஆளுமை தன்மையுடைய நாயக பெண் பிள்ளையை நேற்றும் பேச்சுத்திறனுடைய கோதுகலமுடைய பாவையை இன்றும் ஆண்டாள் சேர்த்துக் கொள்கிறாள். கீழ்வானம் வெள்ளென்று.